இது தமிழ்நாட்டுல பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தெற்கெல்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்கு. இது வந்து திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா பினான்ஸ் கமிஷனுக்கு போயிருவாங்க, நிதி பங்கீட பாருங்க அப்படி. சசி தரூர் அவர்கள் ஒரு பெரிய அறிவாளி, நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய formula modified version of Gadgil formula அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது. பாப்புலேஷனுக்கு ஐம்பது சதவீதம் இந்திரா காந்தி அம்மையார் வெயிட்டேஜ் கொடுத்திருந்தாங்க. அது நூறு நூறு ரூபாய் நம்ம அனுப்புறோம், அல்லது நூறு சதவீதம் பிப்டி பர்சன்ட் வாஸ் பாப்புலேஷன். நம்முடைய ஆட்சியில நாம கொண்டு வந்த பினான்ஸ் கமிஷன்ல, குறிப்பாக பதினஞ்சாவது பினான்ஸ் கமிஷன் முழுமையாக நம்மோடு இருந்துச்சு. பதினாலாவது பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. முழுமையா பாத்தீங்கன்னா பதினான்காவது பினான்ஸ் கமிஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகைக்கு பதினேழு புள்ளி ஐந்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகைக்கு பத்து சதவீதம், அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் weightage was given to population. Bharatiya Janata கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயா குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல கன்சென்சஸ், எல்லா மாநிலத்தினுடைய அனுமதியை பெற்று எங்க பிப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்ல ஆரம்பிச்சதவங்க you have brought it down to fifteen percent. இன்னைக்கு பதினைந்து சதவீதம் மட்டும்தான் பாப்புலேஷனுடைய weightage. Remaining forty-five percent is the distance between the haves and have nots. அதை நம்ம எல்லாரும் ஏத்துக்கணுங்க. பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய குறியீடு நாற்பத்தி ஐந்து சதவீத வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. fifteen percent good performance, fiscal management நல்லா பண்றீங்களா, நீங்க மத்திய அரசுடைய ப்ராஜெக்டை வேகமா முடிக்கிறீங்களா, நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்ட் ஆன் டைம் பண்றீங்களா, அதுக்கு பதினைந்து சதவீதம். பத்து சதவீதம் இக்காலஜி, கிரீன் கவரை மெயின்டைன் பண்றீங்களா, தேவையில்லாம பொல்யூட் பண்ணலையா, கிரீன் எனர்ஜிக்கு போறீங்களா. பதினைந்து சதவீதம் ஜாகிரபிக்கல் ஏரியா. இது எங்கே ஆரம்பித்தது? காங்கிரஸ் அறுபது ஐம்பது சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதத்திற்கு பாப்புலேஷன் வெயிட்டேஜ் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் ஒரு விஷயமா பிடித்துக் கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகள் இது பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. முப்பத்தி ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நம்முடைய சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். சிக்ஸ்டீன்த் பினான்ஸ் கமிஷன் புது வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வெயிட்டேஜ் அறுபதுல இருந்து பதினஞ்சுக்கு வந்துருச்சு. குட் பெர்ஃபார்மன்ஸ் ஜீரோல இருந்து பிப்டீனுக்கு போயிருச்சு. இப்ப குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா, காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நேரு அவர்கள் கம்பல்சரியா நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸுக்கு ஃபிளைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி போட்டார். குறிப்பாக நம்மை போன்ற மாநிலங்கள், நம்ம சொன்ன அண்ணே ஊரெல்லாம் ஜார்க்கண்ட்ல இருக்கு, பீகார்ல இருக்கு, நாங்க ட்ரெயின்ல வந்து அயனூர்ல பீகார்ல இருந்து ஜார்க்கண்ட்ல இருந்து எடுத்துட்டு வந்தா தமிழ்நாட்டுக்கு ரொம்ப தூரம் இருக்கு, பக்கத்து மாநிலத்தில எல்லாம் தொழிற்சாலைகள் போய் எங்க ஆளுங்க போட்டுருவாங்க. அப்ப எங்க ஊர்ல ஒருத்தர் தொழிற்சாலை போடுறாருன்னா அவருக்கு அந்த இன்சென்டிவ் இருக்கணும், அயனோர் பீகார்ல இருந்து வர்றதுக்கு இன்சென்டிவ் கொடுக்கணும். நேரு என்ன சொன்னாங்க, ஓகே ஒத்துக்கிறோம், அயனோரும் கோலூரும் ஜாஸ்தி இந்த பெல்ட்ல இருக்கு, இருந்தும் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஏதாச்சும் இண்டஸ்ட்ரி போட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்சென்டிவைஸ் வர்றதுக்கு ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி, அதாவது ஒரு டன் ஓரை நீங்க பீகார்ல ஏத்தி அதை வெஸ்ட் பெங்காலுக்கு கொண்டு போனாலும் ஒரே ரேட், தமிழ்நாடு கொண்டு வந்தாலும் ஒரே ரேட்னு ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்க. நம்ம இண்டஸ்ட்ரி ப்ராஸ்பர் ஆகும். இன்னைக்கு பீகாருக்காரன் கால்குலேட் பண்றான், அன்னைக்கு டிஸ்டன்ஸ் வச்சு நீங்க ஃப்ரைட் ஈக்குவலைசேஷன் இல்லாம டிஸ்டன்ஸ் வச்சு கணக்கு போட்டிருந்தா எனக்கு சதர்ன் ஸ்டேட்ஸ் ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணுங்க. ஆனா அரசியலுங்கிறது நாம அப்படியே நம்ம ஊர்ல என்ன பேசுறாங்க அப்படிங்கறத தாண்டிங்க வேற மாநிலத்துல இதே விஷயத்தை எப்படி பாக்குறாங்க நம்ம படிக்க ஆரம்பிச்சோம்னா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட ஒரு இன்டெலெக்சுவல் கெப்பாசிட்டி இல்லாம, திங்கிங் இல்லாம, ஃபார்வர்ட் லுக்கிங் இல்லாத.